ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா டால் கிச்சடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டால் கிச்சடி சூப்பராக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். டால் கிச்சடி அப்படின்னா நார்மலாக நம்ம பருப்பு சாதம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைப்பில் தான் இருக்கும். ஆனால் பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுவோம், அப்போ தான் அது கிச்சடி மாதிரி நல்லா வரும். நம்ம சாதாரணமாக பருப்பு சாதம் வைக்கும்போது ஒரு கப்பு அரிசிக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு போடுவோம். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு போடணும். சமமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வந்து அந்த பருப்போட டேஸ்ட் வந்து முந்தி நிற்கணும், அது வந்து ஃபஸ்ட்டு இருக்கணும். பருப்பு தான் நம்மளோட டேஸ்ட்டுக்கு கரெக்டாக வரணும். அரிசி வந்து பின்னாடி தான் இருக்கணும். பருப்போட டேஸ்ட் வந்து முன்னாடி வரணும். அந்த மாதிரி தான் இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முக்கால் கப்பு போட்டால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். இது அரை கப்பு கரெக்டான அளவு. ஒரு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணணும், இப்போது தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இதை தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். நம்ம பருப்பு சாதம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணிவிடுவோம், ஒரு கப்பு அரிசிக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு தான் போடுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா பாசிப்பருப்பு கம்மியாக இருக்கும், ரைஸோட டேஸ்ட்டு தான் வரும், பருப்பு டேஸ்ட் நம்மளுக்கு வராது. ஆனால் இப்போ நிறைய பாசிப்பருப்பு போடுறதால பாசிப்பருப்போட டேஸ்ட்டு நிறைய இருக்கும், ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பாசிப்பருப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கே செம்மையாக இருக்கும். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அரிசி வந்து 20 நிமிஷம் ஊறியாயிடுச்சு. இதை வந்து ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை குக்கரில் போட்டுடலாம். அது மாதிரி பாசிப்பருப்பும் நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. அதையும் வாஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதையும் போட்டுட்டு அளவாக தண்ணி வைக்கணும். நான் 3 டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். நீங்கள் அளந்து எப்படி வைக்கணுமோ வச்சுக்கோங்க. குழவா வேகணும், ரொம்ப குழையக்கூடாது, அதுக்குன்னு கஞ்சி மாதிரி ஆயிரும். சாதாரணமாக ரைஸ் வேகிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெந்தாலே டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ 3 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
அது மாதிரி பெருங்காயம் போடுறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, வாயுவாக இருக்கும், அதனால் நான் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். யூஸ்வலாக யாருமே சமயம் போட மாட்டேங்கிறாங்க, நான் கொஞ்சம் போட்டுருவேன். பாசிப்பருப்பு ரொம்ப கேஸாக இருக்கும், வயிறு உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் அதை போட்டுடலாம். நம்ம போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 5 விசில் வச்சு எடுத்தாக்கா நல்லா குழவா நல்லா பொங்கல் மாதிரி நல்லா சூப்பராக வெந்திருக்கும். உங்கள் குக்கரில் எப்படி வச்சா வேகும் அப்படின்றத கூட பார்த்து வேக வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத படி கூட வைக்க வேண்டாம், ஏன்னா குக்கர் வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒவ்வொரு டைப்பாக இருக்குது. அதனால் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சு எடுத்தால் வேகும் அப்படின்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 விசில் வச்சு நான் எடுக்க போகிறேன். சாதம் நல்லா குழவா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும், நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன் நான். நெய் மட்டும் ஊற்றுனீங்கன்னாக்கா டக்குன்னு ட்ரை ஆகிடும், அதனால் எண்ணெயும் சேர்த்தே ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு விருப்பமானபடி நீங்கள் ஊற்றிக்கலாம். இது கூடவே நெய் போட்டுக்கணும். வெறுமனே நெய் போட்டிங்கன்னாக்கா டக்குன்னு ட்ரை ஆகிடும், இறுகி போயிடும். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சூடாயிருச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். அது மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 2 ஸ்பூன் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா பெரிய வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா வாயுவாக இருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க வந்து சின்ன வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலி வந்து கம்மியாகும். பெரிய வெங்காயம் சாப்பிடும்போது வாயுவாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுடலாம். அது மாதிரி இஞ்சியும் போட்டுருவோம். அடுத்தது வெங்காயம் போட்டுருவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயும் கூடவே சேர்த்தே போட்டுருவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸு. குழந்தைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த தட்டில் தான் போட்டு சாப்பிட்ணுன்னே கிடையாது, கப்பில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். கப்பில் வச்சுக்கிட்டு ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு ஒரு செம்மையான சாப்பாடாக இருக்கும். லஞ்சுக்கு இது மாதிரி செஞ்சிட்டிங்கனாக்கா எல்லாருமே டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்ருவாங்க கையில் வச்சுக்கிட்டு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்காமல் இருந்துச்சுனாக்கா இல்லை நரிச்சு நரிச்சுன்னு கிடக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா குழவா வேகட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இல்லைன்னா கியூப் கியூபாக கிடக்கும். நம்ம வந்து ஸ்பூனால் எடுத்து சாப்பிடும்போது சாதத்தோட சேராமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கிச்சுன்னா சாதத்தோட சேர்ந்து மசிஞ்சு போயிடும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா மசிச்சு விட்டுருங்க நல்லா இப்படி. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சாதத்தில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் இந்த தொக்குக்கு கொஞ்சமாக மஞ்சப்பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகா பொடி நான் அரை ஸ்பூன் போடுறேன். அது மாதிரி மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதை கணக்கு பண்ணிக்கணும், தெரியாமல் நிறைய போட்டுறக்கூடாது. போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து ஒரு நிமிஷம் இதை கிளறிட்டே இருந்தாக்கா அந்த பச்சை மணமெல்லாம் மாறிடும். நம்ம சாதத்தை எடுத்து போட்டு தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. சாதத்தை இதில் சேர்த்துடலாம். சாதம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இப்படியே சாப்பிடும்போது நல்லா இருக்காது.
சாதத்தை போட்டாச்சு. இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் அளவாக பார்த்து ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாமல். உங்கள் சாதம் வந்து ரொம்ப இறுகி போகலை அப்படின்னா கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். ஸ்மூத்தாக சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கட்டியாக எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இது டால் கிச்சடி வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், க்ரீமியாக இருக்கணும். நல்லா கலந்துக்கோங்க. அந்த கூட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து எல்லா சாதமுமே கலந்துருக்கணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இல்லை நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதுதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிளறிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த கரெக்டான பக்குவம் வந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஏற்கனவே நெய் போட்டிருக்கோம், அது மேலேயே இன்னும் கொஞ்சம் அப்படி நெய் போட்டுக்கலாம். இறக்க போகும்போது கொஞ்சம் நெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கிளறுங்க, கரெக்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு நல்லா காரமாக ஏதாவது சைட் டிஷ்ஷு இல்லைனாக்கா புளிப்பாக வச்சுக்கலாம். புளிப்பாக ஏதாவது தொகையல் வச்சு சாப்பிட்லாம், இல்லைனாக்கா ஏதாவது ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம். பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து செம்ம மேட்சாக இருக்கும் இதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டால் கிச்சடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.